சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுதெல்லாம் எதையோ இழந்தது போல வருத்தத்துடனே இருக்கிறாய். உன் முகத்தில் புன்னகை இருந்தாலும் அந்த சிரிப்பு இருந்தாலும் அந்த சிரிப்பில் உண்மை இல்லை. எதற்காக இத்தனை பாரங்களை மனதில் சுமந்து கொண்டு உள்ளுக்குள் புலங்கிக் கொண்டிருக்கிறாய்? எதுவாக இருந்தாலும் உன் அப்பா என்னிடம் கொடு, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதே. பிரச்சனை என்பது தொலைநோக்கியை போலத்தான். நீ பார்க்கும் பார்வையில்தான் அடங்கி இருக்கிறது. அதை பெரிதாக நினைத்தால் பெரிதாகத்தான் தோன்றும். சிறியதாக நினைத்தால் அந்த பிரச்சனை உனக்கு பொருட்டாகவே தெரியாது. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. என் அன்பு குழந்தையே, சாயப்பா நான் எவ்வளவுதான் தைரியமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பதை போன்று நடித்தாலும் என்னால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. இதற்கு மேலும் என்னால் இந்த துன்பங்களை எல்லாம் அனுபவிக்க முடியாது என்று சொல்கிறாயா? ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையில் நான் அதிர்ச்சியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ அதை ஆனந்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பல அதிர்ச்சியான விஷயங்கள் நடந்து முடிந்துவிட்டது என்று புலம்புகிறாயா? என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க நான் வழிவகுத்து விட்டேன். கூடிய விரைவில் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாய் வாழப்போகிறாய். நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன் சோர்ந்து போன முகத்தில் இனி உண்மையான சந்தோஷம் நிலைத்திருக்கும். நான் சொல்கிறேன், கவலையை விடு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. இப்பொழுதும் உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நான் சொல்கிறேன், அது உன் வாழ்வில் நடந்திருக்கிறதா என்று நினைத்துப்பார். அப்பொழுதுதான் நீ என் மீது உனக்கு நம்பிக்கை வரும். என் அன்பு குழந்தையே, நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. இப்படியெல்லாம் நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. இப்படியெல்லாம் நீ வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு இருக்கும் வேளையில் ஏதோ ஒரு வடிவில் என் வார்த்தைகள் உன் செவிகளில் சேர்ந்திருக்கும். அதை நீ உணர்ந்திருந்தால் இப்படி நீ என் மீது நம்பிக்கை இழந்து இருக்க மாட்டாய். இப்பொழுதும் கூறுகிறேன், உன் பிரச்சனைகள் எல்லாம் முடியும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் அனைத்தையும் நான் சரி செய்வேன். நல்லது நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.